Hi friends, welcome to my channel G K with A K. Plus two E S பாட ஆசிரியர்கள் கூண்டோடு நிறுத்தம், தொழிற்கல்வி மாணவர்கள் பாதிப்பு. தமிழகத்தில் அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் தொழிற்கல்வி மாணவர்களுக்கு இஎஸ் எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில்ஸ் என்ற வேலைவாய்ப்பு திறன்கள் பாடத்திற்கான ஆசிரியர்கள் இல்லாமல் பொதுத் தேர்வு தேர்ச்சி கேள்விக்குறியாகியுள்ளது. பொதுத் தேர்வு எழுதும் பிளஸ் ஒன் மாணவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இப்பாடம் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டது. பின்னர் பிளஸ் டூவுக்கும் நீட்டிக்கப்பட்டது. இப்பாடத்திற்கு செய்முறைக்கு முப்பது மதிப்பெண் உட்பட நூறு மதிப்பெண்களுக்கு தேர்வு எழுதுகின்றனர். இப்பாடத்தை கற்பிக்க நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிகளில் மாதம் ரூபாய் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் அடிப்படையில் அவுட்சோர்சிங் மூலம் நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கான ஒப்பந்தம் மார்ச்சில் முடிவுற்றது. அதன் பின் ஒப்பந்த நீட்டிப்போ புதிய ஒப்பந்தமோ மேற்கொள்ளப்படவில்லை. இதனால் ஜூன் முதல் இப்பாடத்திற்கான ஆசிரியர்கள் இல்லாமல் மாணவர்கள் பாதிக்கப்படுகின்றனர். இது குறித்து தலைமை ஆசிரியர்கள் கூறியதாவது: தமிழகம் முழுவதும் நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் தொழிற்கல்வி பிரிவு உள்ளது. பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் இப்பிரிவில் பயில்கின்றனர். இப்பாடத்திற்கு புதிய ஆசிரியர்களும் நியமிக்கப்படவில்லை. இப்பாடத்தில் ஒன்பது சாப்டர்கள் உள்ளன. இவற்றை அதே பள்ளிகளில் பணியாற்றும் பொருளியல், வணிகவியல் உள்ளிட்ட பிற பாட ஆசிரியர்கள் கூடுதல் பணியாக கற்பித்து வருகின்றனர். கல்வி அமைச்சர் மகேஷ் கவனத்திற்கு கொண்டு சென்றும் இப்பாட ஆசிரியர்கள் நியமனத்தில் இழுபறி நீடிக்கிறது என்றனர். ஸோ வழக்கம் போல் ஆசிரியர்கள் இல்லை அப்படிங்கிற நியூஸ் தான் வந்திருக்கு. எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில்ஸ் அப்படிங்கிற சப்ஜெக்ட்டுக்கு வந்து ஆசிரியர்கள் இல்லைன்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சுருந்துருக்காங்க. அது வந்து அமைச்சர் கவனத்துக்கு சென்றும் இன்னும் வந்து எந்த ஒரு ஆசிரியர் நியமனமும் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த சப்ஜெக்டை வந்து அந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற வேறு ஒரு சப்ஜெக்ட் டீச்சர்ஸ் தான் வந்து அந்த சப்ஜெக்டையும் சேர்த்து ஹேண்டில் பண்ணுறாங்க போல். ஸோ ஆசிரியர் பற்றாக்குறை வந்து நிறையாவே இருக்குது அப்படின்ட்டு நம்ம இந்த நியூஸ் மூலம் தெரிஞ்சுக்கலாம். ஃபார் மோர் அப்டேட்ஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.